பஞ்ச பூதங்கள் உள்ள வந்து புகுந்து உனக்கு சக்தியாக மாறிவிடும்.
அதை புரிஞ்சுக்கோங்க.
அப்ப இந்த அன்னதானம் எல்லாம் போடுறாங்க.
அதெல்லாம் பொய்,
அதான் சொல்றேன், அதை புரிஞ்சு
ஆத்துக்குள்ளே நின்று அரோகரான்னு சொன்னாலும் சோத்துக்குள்ளதான் சோத்திரம் பிடிக்க முடியும்னு சொல்றாங்களா?
அதெல்லாம் பொய் பொய் பொய். அந்த சுகம் கொண்டவன் இல்ல இல்ல, அந்த சுகம் கொண்டவன்
இல்ல, அதுதான் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சுக்கினா விளக்கங்கள் வேற இருக்கும்.
அப்புறம் இல்ல இல்ல, அது சரிதான். அந்த சுகம் கொண்டவன் அதைத்தான் பேசுவான்.
ஆ.
சாராயம் குடிக்கிறவன் போய் சாராயம் குடிக்காதுன்னு சொன்னா கோபம் வரும் இல்லையா? அதே போலதான் சாப்பாடு தின்னு ருசி கண்டவன் போய் சாப்பாடு வேண்டாம்னு சொன்னா கோபம் வரும். அதில் சோறை புகழ்ந்து பேசுவான். சோறை உள்ள கிராமத்தில் சொல்லுவாங்க, உள்ளே இருக்கும் தெய்வம் கல், உள்ள கல்லு தான் இருக்கும். உள்ளே இருக்கும் தெய்வம் கல், உலாயும் தெய்வம் செம்பு, உலாவும் தெய்வம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
செம்பு அந்த கோயிலை சுற்றி வரும் செம்பு, செம்புல செஞ்சிருது. பேசும் தெய்வம் மனுஷன். உள்ள இருக்க இன்னும் திருப்பி சொல்ல நல்ல மனசு விடை நீங்களே சொல்லிடலாம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விடை நீங்களே சொல்லிடலாம். உள்ள இருக்கும் தெய்வம் கல், உலாவும் தெய்வம் செம்பு, பேசும் தெய்வம் மனுஷன், பெரிய தெய்வம்.
வந்து செம்பு
முயற்சி பண்ணுங்க.
நீங்களே சொல்லுங்க.
ஏ நீ சாமியார் சொல்லியா?
நீங்க சொன்னா விளக்கம் நான் ஒன்றும் தப்பா இல்லை.
இருந்தாலும் முயற்சி பண்ணு. இன்னொருக்கா திருப்பி சொல்லட்டா?
ஆ.
நீ முயற்சி பண்ணா சொல்லிடலாம், முயற்சி பண்ணா சொல்லலாம். உள்ள இருக்கும் தெய்வம் கல், உலாவும் தெய்வம் செம்பு, பேசும் தெய்வம் மனுஷன், பெரிய தெய்வம்.
இயற்கை தான், அதோட வேற தெய்வம்
நீ மலிவா சொல்லு, இயற்கை உயரமா போகாது, ரொம்ப கேவலமா சொல்லு.
சரியா?
அது இன்னும் கேவலமா சொல்லுங்க, இன்னும் இன்னும் கேவலமா, இன்னும் கேவலமா சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு, ஏதாவது. ஏன் பிச்சை எடுக்கிறீங்க?
இல்லைன்றதுக்காக இல்லைன்றதுக்காக
எதுக்காக பிச்சை எடுக்கிறீங்க? இல்லைங்கல்ல, இன்னும் வார்த்தைகள் சுருக்கு, இன்னும் கொஞ்சம், இன்னும் சொல்லு, இன்னும் சொல்லு.
புசித்து வாழ்வதற்காக, அது வயிற்றுக்கு தீவனம் போடுறதுக்காக தான் பிச்சை எடுக்கிறோம்.
என்ன வயிற்றுக்கு என்ன போட போற?
சாப்பாட்டுக்காக, உணவுக்காக,
தெரியாத தான் எடுக்கிறோம், தெரிஞ்சிருப்ப எடுக்க போறது இல்லை.
அது இன்னும் எளிமையா சொல்லுங்களேன். இன்னும்
சோத்துக்காக,
சோத்துக்காக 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 சோத்துக்காக
சோத்துக்காக பிச்சை எடுக்கிறது.
இப்ப அழகா சொல்லாம, உள்ள இருக்கும் தெய்வம் கல்லு, உலாம் தெய்வம் செம்பு, பேசும் தெய்வம் மனுஷன், பெரிய தெய்வம் சோறு.
ஆ.
சோறு.
என்ன தெய்வம்?
பெரிய தெய்வம் சோறு.
பெரிய தெய்வம். ஆமா.
அப்ப சோறு இருந்துட்டு இந்த மூணு இல்லை.
ம்.
சோறு இருந்துட்டா கல் இல்லை, சோறு இருந்துட்டா செம்பு இல்லை, சோறு இருந்தா மனுஷன் இல்லை, சோறு தான் பெரிய தெய்வம் எழுதியிருக்கான். எங்கே கிராமத்துல சொல்ற பழமொழி. இப்ப புரியுதா? பேசும் தெய்வம் யாரு? மனுஷன். பெரிய தெய்வம் சோறு. இப்ப நான் என்ன சொல்றேன்?
எங்கேயாவது போகிறோம்னா ப்ரோக்ராம் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சாப்பாட்டுக்கு அங்கே வந்துடுவேன், அல்லது சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிறேன் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும்.
அப்படி அப்ப நம்ம சோத்தவே கை விடணும் சரியா?
நீங்க தானமே, நான் தானம்னாலே அது நம்மளது இல்லைன்னு தான் அர்த்தம். அது அன்னதானமா இருக்கட்டும், கன்னிகாதானமா இருக்கட்டும், இல்லை மெய்தானம், தானம்னாலே அது நம்மளது இல்லை.
தானம்னு தங்கிட்டு இருந்து கொடுத்துறது, விலகி போதல்
ஆனா நாம என்ன பண்றோம்னா தானத்தை வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம்னா இன்னும் 100 பேத்துக்கு சோறு போடுற மாதிரியாடா, நான் சாப்பிடக்கூடாதுங்கிறத நான் 100 பேருக்கு சாப்பாடு போடுறதா பண்ணி.
அப்படின்னு. கரெக்ட். அதாவது தானம் என்றால் விடுதலை அர்த்தம். தங்கிட்டு இருந்து பிறர் கொடுத்து விடுவது. இவன் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு சோத்த போட ஆரம்பிச்சுட்டான். ரொம்ப எளிமையா இருக்கு இல்லையா?
ரொம்ப எளிமையா இருக்கு.
அதனால அப்படி என்ன ஆகி போச்சுன்னா அது பூரா ரத்தத்துக்கு இருந்து அவனை நோயாளி ஆக்கிடுது.
தானம்னா விடுதலை.
தானம்னா விடுதலை தான், உன்னிலிருந்து கையில விலகி போதல், அவ்வளவுதான். அல்லது மனத்திலிருந்து அகழ்தல்னு அர்த்தம். எப்படி?
இப்ப மனசுல இருந்து அகல்வு.
இன்னொன்னு சொல்ல, இந்த மிருகத்தன்மை இருக்கு பாரு, மிருகத்தன்மையும் நீங்க வந்து தானம் பண்ணிக்கணும். அப்ப இந்த கொலை வெறி இருக்கக்கூடாது. நீ சாப்பிடுவதற்காக எந்த உயிரையும் அறுக்காதேன்னு தமிழ் மையம் சொல்லுது. இவன் சாப்பிடுவதற்காக அனைத்து உயிரையும் கொலை செய்யறான். என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய பிறவி துன்பங்கிற பசிக்காக எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாதுன்னு வள்ளுவர் எழுதுறாரு. இன்னைக்கு நேர் எதிராக மதம் செய்கிறது. இப்ப மதம் நேரடி எதிர்க்காக இருக்கிறது கேட்டீங்கன்னா, மனிதனை வதைக்கிறதுக்காகவும் உயிர்களை உயிர் கொலை செய்ய நியாயப்படுத்துது எல்லா மதங்களுமே. ஆனா உள்ள போனா நோன்பை பத்தி பேசலாம், வெளியே பேசுறது பூரா கொலை செய்யறாங்கன்னா, உள்ள தத்துவத்துக்குள்ள போனோம்னா அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுது.
ஆமா.
உள்ள ஆராய்ச்சி, அதாவது அவங்க யாரும் அப்படி ஆராய்ச்சி பாருங்க யாரும் கிடையாது.
ம்.
போறான் அப்படி பார்க்கறான், மேலோட்டம் பார்த்துட்டு ஓடி போறானே தவிர உள்ள போய் போறதுக்கு அவனுக்கு நேரம் கிடையாது, இவனுக்கு டைம் கொடுக்குறதும் கிடையாது. உள்ள படிச்சீங்கன்னா மதங்கள் கூட கொலை செய்யாதுன்னு தான் மறைமுகமாக சொல்லுது. ஆனால் மேலோட்டமாக பார்த்தா நீ சாப்பிட்டுக்க, கடவுள் உனக்கு அதை தான் படைச்சாரு, இதை தான் படைச்சாருன்னு போய் சொல்லு. அப்படியே நோயை உண்டாக்குனாரு, அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அப்புறம் நோயை உண்டாக்குனா நோயை தீர்க்கணும் இல்லையா? நோய் உண்டாக்குற கடவுள், அந்த கடவுள் நோயை தீர்ப்பது இல்லைன்னா இங்கே இவங்கிட்ட தான் போகிறான், அது ஊசி போடுற கடவுள்கிட்ட போகிறான், உடனே தீரணும்னு நினைக்கிறேன். இப்படி தப்பு தப்பாக போயிட்டான். சரியா?
ஏன்னா எல்லாமே எளிமையா கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் நடக்காது.
அதுல வந்து கஷ்டப்பட்டு பண்றதுக்கான யோசனை இல்லை.
அப்போ நீ சோம்பேறித்தனம், அப்பா அதுக்கு மடின்னு பேரு.
ம்.
மடி, அது முகடிம்பாங்க. மடி முகடி இவங்களுக்கெல்லாம் எது கிடைக்காதுன்னா இயற்கை சக்தி கிடைக்காதுங்கிறாங்க.
அது என்னங்க மடி முகடினா தெரியலையே.
மடினா ரொம்ப சோம்பலா இருக்குது, முகடின்னா அது முடிவே முடிடுறது, இனி எந்திரிக்கவே மாட்டேன்னு முடிவு பண்றது.
ஆமா. ஓ!
இவங்கெல்லாம் அந்த சோம்பலுடைய எச்சங்கள். இதுதான் அந்த மடி முகடி மா முகடின்னு சொல்றதுல அதுதான் வள்ளுவர் சொல்லுவார்.
சோம்பலின் எச்சங்கள் மடிமுகடி.
சோம்பல் எச்சங்கள் இதெல்லாம். இதெல்லாம் இந்த சோம்பல் எல்லாமே சோம்பல் உருவாக்கிட்டு போயிடும்.
மடிமுகடி.
இதெல்லாம் சிந்திக்காத கம்முடு சாராய தூத்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஒரு கப்பு ஊற்றிட்டு சரியா போச்சு, மறுபடியும் அப்படியே வாங்கி கிடக்கும். இந்த மடி முகடி இதெல்லாம் வந்து சிந்திக்க மறுக்க செய்வதை உங்களை எல்லாம் எப்பொழுது மூளை உங்களுக்கு இயற்கை கொடுத்துருக்கிறதோ நீங்கள் இயற்கையை நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். யாரை கேள்வி கேட்குறீங்க?
இயற்கை.
இயற்கை பற்றி பேசினா இயற்கை பற்றி அவங்கள்ட்ட கேள்வி கேளுங்க. இயற்கை நீங்கள் கேள்வி கேட்டால் மட்டும்தான். அதுதான் திருவள்ளுவர் சொல்றாரு, கேள்வி கேட்டு பழகுன்னு சொன்னார். உலகத்தில் கேள்வி கேட்டு பழகு, கேள்வி கேட்டு கற்றுக்கொள்ளுங்கிறாரு. படிக்காட்டியும் பரவாயில்ல, கேள்வி கேட்டு கற்றுக்கொள்னு சொல்றாரு. கற்றிலன் ஆயினும் கேட்க, கற்றிலன் ஆயினும் கேட்க அகுதொருவனுக்கு ஊற்றுக்கால் மூன்றாம் துணை என்பார். எப்படி இந்த மலை மேலே ஏறவனுக்கு ஒரு மூணாவது குச்சி வச்சு ஏத்துற மாதிரி படிக்கலன்னு பரவாயில்ல கேட்டு தெரிஞ்சுக்கங்கிறாரு. படிக்கலாம் பரவாயில்ல, அதே நேரத்துல நீ கற்கலைன்னு சொன்னாவே கடர் நிலையங்கிறாரு.
கேட்டு.
நீ கற்கவில்லை என்று சொன்னால் நீ கடர் நிலையத்துக்கு சமம். கடர்னா விளையாதுன்னு அர்த்தம். அப்ப ஆனால் நாம் எல்லாத்தையும் கற்க முடியுமா? அப்ப தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கு பிரச்சனை வருது. அப்ப செலெக்ஷன், தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள். தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்றதா நீங்க அப்ப தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள தேடணும், அப்படியே பார்க்கணும். அப்படியே பார்த்துட்டே போறீங்க, உங்களுக்காக வந்துக்கிட்டே தேடிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு மாட்டிடும்.